யாழ்ப்பாணம் பருத்தித்துறை புலோலி கிழக்கை பிறப்பிடமாகவும் Colombo, Saudi Arabia, Dammam, Riyadh, Canada, Toronto ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவபாத சுந்தரம் சிவானந்தம் அவர்கள் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவபாத சுந்தரம் கனகம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான சண்முகம் சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், திலகவதி அவர்களின் அன்பு கணவரும், சுமதி, சுதாகர், ஸ்ரீதர், சுரேஷ் ஆகியோரின் அன்பு தந்தையும், ராமச்சந்திரன், சாமினி, வாசுகி, வாணி ஆகியோரின் அன்பு மாமனாரும், சிவக்கொழுந்து அவர்களின் அன்பு சகோதரரும், நிரோசன், அஸ்வினி, நிசானி, அஸ்வின், தமிழினி, ஹரிணி, பாவனி ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.